வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம kanni rasi அன்பர்களுக்கு ஒரு சிறப்பு பலன் தான். இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள், அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் இந்த kanni rasi அன்பர்களுக்கு முக்கியமான ஒரு திடீர் மாற்றங்கள், வாழ்க்கையில ஒரு சின்ன ஒரு முக்கியமான ஒரு முடிவுகள் எடுப்பதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுதுன்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க போகக்கூடிய அந்த பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கும். சில பேருக்கு ஜாதகம் இல்லை, ஜாதகம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பிடிஎஃப் மூலமாக ஜாதகம் எழுதி தரோம். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், இப்போ தான் பிறந்திருப்பாங்க, ஒன்றரை வயசு ஆகுது, நாங்கள் ஜாதகம் எழுதலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தாராளமாக ஜாதகம் எழுதலாம். குழந்தைகளுக்குன்னு பார்க்கும்போது எல்லாருமே ஒரு கேட்கக்கூடிய ஒரு சந்தேகங்கள் எல்லாருமே கேட்குறீங்க, மேடம் எனக்கு வந்து என்னுடைய குழந்தைக்கு நான் பலன் பார்க்கலாமா, இப்போ தான் ரெண்டு வயசு ஆகும், ஒன்றரை வயசு ஆகும், அந்த மாதிரியான ஒரு குழந்தைகளுக்கு பலன்கள் பார்க்கக்கூடாது. அந்த சின்ன குழந்தைகள் எப்போதுமே தெய்வ குழந்தைகள் தான். குழந்தைகள் ஐந்து வயதுக்கு மேலே போனாதான் அவர்களுக்கு பலன்கள் பார்க்கணும். அந்த ஐந்து வயதுக்கு மேலே தான் அந்த கிரகங்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான இருக்கக்கூடிய நேரத்தில் இரண்டு வயசு ஒன்றரை வயசு இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் ஜாதகம் எழுதிக்கலாம். ஜாதகம் எழுதி வச்சுட்டு அவங்களுக்கு ஐந்து வயசு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அவர்களுக்கு உண்டான பலன்களை தெரிஞ்சுக்கலாம். அப்படி ப தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். kanni rasi அன்பர்களுக்கு ராசியிலேயே kethu பகவான், ராசிக்கு ஏழாம் இடத்துல raghu பகவான். இந்த வக்ர கிரகங்களினுடைய பிடியில தான், நிழல் கிரகங்களினுடைய பிடியில தான் எல்லா கிரகங்களுமே இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் இருக்க போகுது. மேடம் சனி மாத்திரம் ஐந்தாம் இடத்துல ஆறாம் இடத்துல இருக்கு மேடம், அப்புறம் அவங்க அந்த சனியோடைய பலன்கள் வேறுபடாதா அப்படின்னு பார்த்தோம்னா சனியும் வக்ரம் ஆயிட்டார். இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள்ல சனி ஏற்கனவே வக்ர நிலையில இருக்கிறதுனால அந்த சனியினுடைய முழு பலத்தையும் இந்த நிழல் கிரகங்கள் ஈர்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் இருக்கும். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு இந்த kanni kanni rasi அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் மேடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த kanni ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறீங்க. யார் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா உத்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், அடுத்து chithirai நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களும் இருக்கிறீங்க. இந்த உத்திரம், hastham, chithirai மூன்று நட்சத்திர அன்பர்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப திறமைசாலிகள். இவர்களை விட அதி புத்திசாலிகள் யாருமே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா உத்திரம் சூரியனுக்கு அதிபதி. எல்லா மேனேஜிங் கெப்பாசிட்டியும் இவங்களுக்கு இருக்கும். எல்லா இடத்துலையும் ஒரு எல்லாரையுமே நிர்வகிக்கக்கூடிய ஒரு திறமை இந்த உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். ச அஸ்த நட்சத்திர அன்பர்கள் சொல்லவே வேண்டாம், எல்லா கலைகளையும் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. எந்த கலை அந்த கலைன்னு இல்லை, எல்லா கலைகளையும் எந்த இடத்துல போனாலும் வேலை செய்யக்கூடிய திறமை. ஒரு ஒரு நாளைக்கு பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அடுத்த வருஷம் எனக்கு வேலைக்கு போகணும்னு ஆசை இருந்தது அப்படின்னா தாராளமாக அந்த வேலையில போய் அங்கே மிங்கிளாகக்கூடிய ஒரு நபராக தான் நீங்கள் அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இருப்பீங்க. அந்த அளவுக்கு திறமைசாலிகள், முழுமையான ஒரு திறமையை பெற்றவர்கள். எப்படி பௌர்ணமி முழு நிலவா அப்படி அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒரு ஒளியை இரவிலும் கொடுக்கிறதோ அதே மாதிரி தான் இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய குடும்பத்திற்கு முழுமையான ஒரு பலனை கொடுப்பவர்கள் இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்கள். அடுத்து chithirai சொல்லவே வேண்டாம், கோபம்தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனாலும் நிறைய ஒரு திறமைகளை உள்ளடக்கி வைத்து அதை எப்போது நம்ம வெளியில கொடுக்கணுமோ அப்போ கொடுத்தா கரெக்டாக வரும் அப்படின்னு பார்த்து டைம் பார்த்து அடிக்கிறவங்க தான் இந்த chithirai நட்சத்திர அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களுக்கும் இந்த kanni rasiயில இருக்கும்போது அந்த kethu பகவான் சஞ்சரிக்கும் போது சில தேவையில்லாத இடர்பாடுகள் கடந்த ஒன்றரை வருஷமாக நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. அதுலேயும் கடந்த ஆறு மாதத்துல இந்த உத்தர நட்சத்திர அன்பர்களும் அடுத்து இந்த chithirai நட்சத்திர அன்பர்களும் கொஞ்சம் என்ன சொல்றது ஒரு தேவையில்லாத ஒரு முரண்பாடான ஒரு விஷயங்கள்ல மாட்டிக்கிட்டு அதுல இருந்து வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலையில தவிச்சிட்டு இருக்கிறீங்க. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் அந்த kethu பகவான் எந்த நட்சத்திரத்துல சஞ்சரிக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ஒன்றாம் பாதத்திலையும், அங்க ஏழாம் இடத்துல raghu பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்திலையும் சஞ்சரிச்சுட்டு இருக்கிறார். இந்த இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள்ல kanni rasi அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில இந்த முடிவு தான் எடுக்கணும், இந்த முடிவு தேவையில்லாத முடிவு அப்படின்ற ஒரு தெளிவான மு நிலைக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இத்தனை நாள் வரைக்கும் ஒன்றரை வருட கால அளவிற்கு நீங்க மிகப்பெரிய ஒரு குழப்பத்துல இருந்திருக்கிறீங்க. ஏன்னா அந்த தொழில் செய்யும் போது நடந்த விபரீதங்கள், தேவையில்லாத விபத்துக்கள், தேவையில்லாத பொருள் விரயங்கள், தேவையில்லாத பண செலவுகள், இந்த மாதிரியான ஒரு விஷயத்தினால ஒரு என்ன சொல்றது உங்களுடைய மைண்டே பார்த்தீங்கன்னா கொலாப்ஸ் ஆகக்கூடிய நிலைமைக்கு ஒரு குழப்பத்திற்கு வந்து எதுவுமே ஒரு செய்ய முடியாம இன்னைக்கு நேரத்துக்கு முழுவதுமா அப்படியே கட்டி போட்ட மாதிரி இருக்கிறீங்க. யாரோ என்னை ஏதோ செஞ்சுட்டாங்க மேடம், நான் கரெக்டாக ஒரு இரண்டு வருடத்திற்கு முன்னாடி நல்ல ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்போ பார்த்தீங்கன்னா யாருடைய திருஷ்டி பட்டுதோ, யார் எனக்கு பில்லி சுண்ணியம் ஏவல் வச்சாங்களோ தெரியல, அந்த அளவிற்கு எனக்கு அந்த தொழிலை செய்ய முடியாம ஒரு முடக்க நிலையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த kanni rasi அன்பர்களுக்கு நீங்க இதிலிருந்து மீண்டு எழக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் மிக ஒரு நல்ல நாட்களாக இருக்க போகுது. ஏன்னா அவர் கொஞ்சம் கொஞ்சமா அந்த kethu பகவான் உங்களை விடுவிச்சுக்கிட்டே இருக்கிறார். இன்னும் அந்த விடுவிப்பாகப்பட்டது இன்னும் ஒரு மேலும் ஒரு முன்னேற்றத்திற்கு வந்து எப்படி நம்ம ஒவ்வொரு படியா ஏறுறோமோ அந்த மாதிரி தான் இந்த kanni rasi அன்பர்களினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த தொழிலில் இருக்கக்கூடிய அந்த முடக்கங்கள் எல்லாமே ஒவ்வொரு படியாக மேலே ஏறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. நீங்க செய்கின்ற ஒவ்வொரு செயலும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு வாடிக்கையாளர்களே இல்லாமல் ஏதோ ஒரு உப்புக்கு நம்ம கடையை திறக்கிறோம், தொழிலை செய்கிறோம், திரும்ப சாயங்காலம் ஆனால் வீட்டுக்கு வந்துடுறோம், இதுதான் போகுதே ஒழிய அங்கே ஒரு வருமானம் இல்லை, ஒரு நிரந்தரமான ஒரு வாடிக்கையாளர் இல்லை. டெய்லி வராங்க, யாரோ ஒருத்தர் வந்து உங்களை குறை சொல்லிட்டு போகிறாங்க, உங்களுடைய ப்ராடக்ட் சரியில்லை, நீங்கள் ஏமாத்துறீங்க. ஏன்னா இத்தனைக்கும் நீங்கள் நேர்மையாக செய்யக்கூடிய ஆட்கள், உங்களையவே பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்கள் வந்து தேவையில்லாத ஒரு முரண்பாடான ஒரு செய்திகளை சொல்லிட்டு போவாங்க. உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் நல்லா இல்லை, இந்த மாதிரியெல்லாம் சொல்லிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கு கடந்த காலத்தில். இப்போ அதே ப்ராடக்ட் தான் பண்ண போகிறீங்க, அதே வாடிக்கையாளர் வந்து உங்ககிட்ட ஒரு அதிகமான ஒரு நட்புறவு கொண்டாடும் ஒரு விதமாக தான், ஒரு நிரந்தர ஒரு வாடிக்கையாளர் ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த kanni rasi அன்பர்களுக்கு. அந்த அளவிற்கு தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமும் அந்த தொழிலில் அந்த தொலைத்தொடர்பு, அதாவது கம்யூனிகேஷன்ன்றது இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சவாலாக தான் இருந்தது. எப்படி நம்ம வெளியில நம்மளுடைய தொழிலை கொண்டு போக முடியும் அப்படின்ற ஒரு சவாலாக தான் இருந்தது. இன்னைக்கு நேரத்துக்கு இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் உங்களுக்கு அந்த சவாலுக்கு உண்டான ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. நிறைய kanni rasi அன்பர்கள், அதுலேயும் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திர அன்பர்கள் கடந்த காலத்துல குடும்பத்துல நிறைய ஒரு பிரிவினைகளை சந்திச்சிருப்பீங்க. அதாவது இருபத்தி ஐந்து வயசு தா நபர்களாக இருந்தீங்கன்னா kanni rasi அன்பர்கள், உங்களுக்கு உண்டான அந்த ஒரு வாழ்க்கையில தேவையான அளவு திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை, உங்களுடைய பெற்றோர்கள் ஏதோ சொல்றது உங்களுக்கு அது பிடிக்காது, இல்லை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு காதல் செஞ்சு அதில் தோல்வி அடைந்து உங்களுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கக்கூடிய அளவிற்கு இந்த மாதிரியான ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். அதுல இருந்தெல்லாம் வெளிப்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் இந்த kanni rasi அன்பர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா அந்த மனக்குழப்பத்திலிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் kanni rasi அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் நீங்க சொத்துக்கள் வாங்குவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரம். இந்த சொத்துக்கள் வாங்கும்போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல அந்த பணத்தினுடைய இடர்பாடுகள் இருக்குமா, எப்படிடா நம்ம, ஏன்னா நீங்க கை வச்சுட்டீங்க, அந்த வாங்குறதுக்கு உண்டான முழு ஏற்பாடும் பண்ணிட்டீங்க, ஏதோ ஒரு ஒரு இதை நம்பி. ஆனால் நீங்கள் என்னைக்கு அந்த முயற்சியை எடுத்து அதை கை வச்சிங்களோ அன்னைக்கே உங்களுக்கு வேலை போயிடுச்சு. எப்படி நம்ம இதை திரும்ப ஒரு வேலை வந்து எப்படி நம்ம அந்த சொத்தை வாங்க போகிறோம், இதை இப்படியே கைவிட்டுறலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த சொத்து வாங்குவதில் நிறைய இடர்பாடுகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள், அதாவது அக்டோபர் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து நீங்கள் ஒரு ஆவணி மாதம் முகூர்த்தம் வச்சுக்கலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு எல்லாமே நீங்கள் ஆவணி மாதம் முகூர்த்தம் வச்சுருப்பீங்க. இதெல்லாம் நடந்துருமா, நம்மளுக்கு இது வந்து ஒரு கற்பனையாகவே ஆயிடுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பயம், அதீதமான ஒரு பயம் இருக்கும். அது எல்லாமே விடுபடக்கூடிய ஒரு நேரம். கண்டிப்பாக நீங்கள் சொத்து வாங்கக்கூடிய நேரம். நல்ல அதில் சொத்துக்களில் நல்ல நிறைய ஒரு அனுபவங்கள் வந்து அந்த இடத்துல நீங்கள் நல்லா வீடு கட்டி ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை தொடங்குவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக தான் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் kanni rasi அன்பர்களுக்கு இருக்க போகுது. kanni rasi அன்பர்கள் பெண்களாக இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன சின்ன மன வலிமைகள், அதாவது அந்த ம மனம் வந்து சோர்ந்து போய் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருப்பீங்க. சில பேருக்கு உடல் வியாதிகளினால, சில பேருக்கு அந்த நாற்பது வயசு ஆனோடனே வரக்கூடிய அந்த உடல் தொந்தரவுகள்லாம் அதிகமாகி எவ்வளோதான் நான் செலவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணினாலும் அந்த ட்ரீட்மெண்ட்னால எனக்கு எந்த விதமான ஒரு சால்வ் சொல்யூஷனும் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களும், சில பேர் அலுவலகம் மூலமாக நிறைய ஒரு இடர்பாடுகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. ஏன்னா குடும்பத்துக்காக நீங்கள் அலுவலகத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை, அந்த அலுவலகத்தில் உங்களுக்கு பர்சனல் இஷ்யூஸ் நிறைய இருக்கும். ஸோ பெண்களாக இருக்கக்கூடிய இந்த kanni rasi அன்பர்களுக்கு அவர்களுக்கு எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்கள் தைரியமாக செயல்படுவதற்கும் உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை நீங்களே சுயமாக முடிப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த kanni rasi பெண்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு தெரியணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.